எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கனவு தோட்டத்துக்கு வந்திருக்கோம். நிறைய வெண்டைக்காய் முத்தி போயிருக்கு. இந்த மழை டைமுன்றதால அங்கே ஈரமாக இருக்கும், காலெல்லாம் வச்சா பதிகிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நான் சரியாக போகிறதில்ல, அப்படியே விட்டு விட்டு தான் போயிட்டுருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் நிறைய முத்தி போயிடுச்சு. அதில் புதுசாக காய்ச்சிருக்க வெண்டை மட்டும் பறிச்சுக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் காய் தான், சரி அதெல்லாம் பறிச்சுட்டு வந்துடலாம். அதனால் மனசு கஷ்டமாக இருக்குதுங்க, அவ்வளோ காய் முத்தி போயிருக்குது. அது எல்லாத்தையும் வீடியோவில் காமிச்சு உங்களையும் கஷ்டப்படுத்த வேணாம். ஏன்னா நானே இப்போ வந்ததும் பார்த்ததும் மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவ்வளோ காய் முத்தி போய் அங்கங்கேயும் பெருசு பெருசாக ரொம்ப அப்படியே ரெண்டு ரெண்டு காயாக அப்படியெல்லாம் நிறைய முத்தி போயிருக்கு. ஏன்னா தந்த வேண்டாம் அது அது மாதிரி தான் இருக்குது. ஆனால் மழை டைம்ன்றதால இலையெல்லாம் கூட சிலது வந்து ஒரு மாதிரி இருக்குது. சரி எது எப்படியோ, ஆனால் இருக்கிற காயாச்சும் பறிச்சுக்கலான்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் காய் மட்டும் அப்படியே பறிச்சோங்க. பறிக்கும் போதே சாப்பிட்றதுக்கு ஆசையாக இருந்துச்சு. சில வெண்டைக்காயும் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. எலசாக இருக்கிறது மட்டும் ஒன்று ரெண்டு சாப்பிட்டாச்சு. வெண்டைக்காய் அப்படியே சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதுவும் சுகர் பேஷண்ட் யாருனா இருந்தாங்கன்னா டெய்லி ஒரு வெண்டைக்காய் சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது சுகருக்கு உள்ளவங்களுக்கு. இங்கே பாருங்களேன், அங்கங்கே ஒன்று ரெண்டு காய் இருக்குது. ஆனால் ஆரம்பத்தில் வச்ச மாதிரி நிறையா இல்லைங்க. என் வந்து டைம் ஆகு ஆகுது இல்லைங்களா, மே முடிய மாட்டிருக்கு செடிகளுடைய டைமு. அதனால் கம்மியாக தான் இருக்கு காய். இது பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.